இன்றைக்கி நம்ம வந்து கழனி புளிச்சாறு, அதாவது அரிசி கழுவுற தண்ணியில் ஒரு சாதம் செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை தழை, பூண்டு, வெங்காயம். முக்கியமானது புளி. புளி வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுக்கணும். இந்த கழனி தண்ணியை இந்த புளியில் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். கடுகு போட்டுக்கலாம், வெந்தயம் போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரிஞ்சிருச்சு. கருவேப்பில், பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரம் வணங்கும். நல்லா வணங்கிருச்சு. புளி ஊற்றிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ரெண்டு போட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு, இறக்கிடலாம். இந்த மாதிரி சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.